Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு கணிதவியல் தொகை நுண்கணிதத்தின் பயன்பாடுகள் பாடத்திலிருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்ருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 10 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தமாக 20 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். ரெண்டாவது கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். பின்வருவனவற்றை மதிப்பிடுக. ஃபார்முலாஸ்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. ஃபார்முலாஸ் தெரிஞ்சால் தான் நீங்கள் அங்கே போய் பரீட்சையில் சம்ஸ்லாம் அட்டன் பண்ண முடியும். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் பாடவாரியாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம 12ஆம் வகுப்பு கணிதவியலில் தொகை நுண்கணிதம் பாடத்துல இருந்தால் 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம எல்லா பாடத்துக்கும் ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு போய் பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். ஏழாவது கேள்வி பாருங்கள், மதிப்பிடுக. ஃபார்முலாஸ்லாம் எழுதி பாருங்கள் ரெகுலராக உங்களுக்கு சாப்டர் வைஸ், அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள் இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஸ்டின் அண்ட் புக்குக்குள்ளேருந்து எடுக்கிற கொஸ்டின் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுக்கான பதில்களோடு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் 3 மதிப்பெண்கள், மொத்தமாக 10 கேள்விகள் நீங்கள் எழுதணும், 30 மதிப்பெண்கள் வரும். கேள்விகளை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். அதுக்கப்புறம் அதுக்கான பதில் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்களும் பார்த்துட்டே வாங்க. அந்த கேள்வி கீழே அந்த பதில் இருக்குது. நீங்கள் இந்த கொஸ்டின்லாம் வச்சு நீங்களாக டெஸ்ட்டு மாதிரி எழுதி பாருங்கள். அதான் ஈஸியாக இருக்கும். நீங்கள் பரீட்சையில் போய் எழுதும்போது படம் வச்சு கொஸ்டின் கேட்டாங்கன்னா அந்த படத்தில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆன்சர் எழுதுங்க. பயிற்சி வினாக்கள்லாம் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். சும்மா இருக்கிற டைமில் பயிற்சி வினாக்கள் நீங்களாக எழுதி பார்த்துட்டே இருங்க, டெஸ்ட்டு மாதிரி சாப்டர் வைஸ். அதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் மேக்ஸில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்கணுன்னா மேக்ஸ் டெய்லி போட்டு பாருங்கள். 18வது கொஸ்டின் வந்துட்டோம். வரையறுத்த தொகையின் பண்புகளை பயன்படுத்தி அந்த சம்ஸ்லாம் இம்பார்ட்டண்டான சம்மு.
நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் படிச்சுட்டு போங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். ஒரு ஒரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் உங்களுக்கு 25 மதிப்பெண்கள் வரும். வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, பதில்கள் நீங்களாக கண்டுபிடிச்சி தான் எழுதணும். ஆனால் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பதில்களோட போட்டுட்ருக்கோம், அதுக்கான தீர்வும் நம்மளே கொடுத்துட்டோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். 23வது கொஸ்டின் வந்தாச்சு பாருங்கள். தேவையான பரப்பு அதெல்லாம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு நல்லா பார்த்துட்டு சம்ஸ் எழுதி பாருங்கள். ஃபார்முலாஸ் ஈக்குவேஷன்ஸ்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா நம்மக்கிட்ட studymaterials இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வாங்கி நல்ல மதிப்பெண்கள் வாங்குங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. புதிய தொகுப்பு வீடியோக்கள், பாடவாரியாக வீடியோக்கள்லாம் நம்ம போட்டுகிட்டே வருவோம். நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோஸ்லாம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் நம்ம என்ன வகுப்புக்கு வீடியோ போட்டுட்ருக்கோன்னு உங்களுக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.